போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதிய பாடத்திட்டம் அலகு 3இலே இணைந்திருக்கிறோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் மிகவும் எளிமையான வினா. கண்டிப்பாக இவற்றிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு வினாக்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். 4 தெரிவுகளையும் நம்ம மேலோட்டம் படித்து பார்த்தாலே சரியான விடையை நம்ம தேர்வு செஞ்சிடலாம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அதுதான் சரியான விடை. உலகில் இல்லாத மனிதன் வாழ முடியாது பறவை. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதுதான் சரியா அதற்கான விடை. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இந்த இது இரண்டுமே வந்து நமக்கு பாடப்புத்தகத்தில் உள்ளதான். பாடப்புத்தகத்தில் வினாவாக இருக்கிறது. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை மனிதர். டாக்டர் சலீம் அலி இந்தியாவின் பறவை மனிதர். அடுத்து பாருங்கள், வேற்று உரிமை இணைத்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. குரூப் 4 2019. மாணவர்கள் உட்கார வட்டமாக செய்க. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. 2019 கேட்ட ஒரு வினா. மாலை மீது மலையின் மழை பெய்தது நேற்று. இது சரியாக ஒழுங்குபடுத்தி எழுதணும்னா, நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. 2022 கேட்கப்பட்ட வினா. உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். 2022 கேட்கப்பட்ட வினா. தம்பி படி சங்கத்தமிழ் நூலை என்று கூறினார் கவிஞர். கவி பாரதிதாசனுடைய கவிதை இது. சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறினார். அதான் அதுக்கு சரியான விடை. 2017 கேட்கப்பட்ட வினா. இல்லாரை எல்லுவர் செல்வரை எல்லாரும். இது திருக்குறளை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது திருக்குறள் ஓரளவு நமக்கு இதை மனசில் இருந்தால் தான் இது சரியாக பண்ண முடியும். இல்லாரை எல்லாரும் எல்லுவர் செல்வரை. இது என்ன குறள்னா, இல்லாரை எல்லாரும் எல்லுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு அப்படிங்கிற குறள்லேருந்து முதல் 4 சீர்களை கேட்டிருக்காங்க. இல்லாரை எல்லாரும் எல்லுவர் செல்வரை 2017 குரூப் 2வில் கேட்கப்பட்ட வினா. அதே குரூப் 2 2017 கேட்கப்பட்ட அதே மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுது. இதுவும் வந்து திருக்குறள் தான். என்ன திருக்குறள்னா, குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் எந்நலத்து உள்ளதுவும் அன்று. அந்த குறள்லேருந்து கேட்டிருக்காங்க. அது சரியான சீர்வரிசை வந்து குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் அப்படிங்கிறது தான்.
காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை. குரூப் 2 2018இல் கேட்கப்பட்ட வினா. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர், அதான் சரியான அதுக்கு பொருந்தும். சொற்களை சரியாக வரிசைப்படுத்தி சொற்றொடராக்க. கடலலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. குரூப் 2 2022. இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. 2024இல் கேட்கப்பட்ட வினாவை பாருங்கள். வேந்தர் சேர்ந்து ஒழுகுவர் இகல். இதுவும் வந்து திருக்குறள் தான் கொடுத்துருக்காங்க. என்ன குறள் அப்படின்னு பார்த்தோம்னா, அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். அப்போ இதில் கொடுத்துருக்க அந்த மூன்று சீரை கடைசி சீர் கொடுத்துருக்காங்க. இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், அதான் இதுக்கு சரியான விடை. அதனால் வந்து இந்த இதை பொறுத்து நமக்கு சாதாரண வாக்கியமாகவும் இருக்கலாம், குறளும் வந்திருக்கும். அதனால் ரெண்டுமே சரியாக எழுதி சரியான மதிப்பெண்ணை பெற வேண்டும் என்பது நம்மளுடைய அவா. தொடர்ந்து காணொலியோடு இணைந்திருங்கள். வாழ்த்துகள்.